தரித்திரம் நீங்க செய்ய வேண்டியது அதை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த பசுவில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 33 கோடி தேவர்களும் பசுவினுள் அடங்கும், அடக்கம் அப்படிம்பாங்க. எனக்கு எல்லாமே இருக்குங்க, பெருசாக மனசில் நிம்மதி இல்லை, மனசு பாட்டுன்னு ஏதாவது குழம்பிட்டே இருக்குது, டென்ஷன் ஆகிட்டே இருக்குது, இரிட்டேட் ஆகிட்டே இருக்கு. திருமணம் அப்படின்றத அந்த பிள்ளைக்கு சட்டுன்னு நடத்த வைக்க முடியும். குழந்தை இல்லைங்க, என்ன காரணம், அதுக்கு என்ன பரிகாரம்? வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, தரித்திரம் நீங்க செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும். இதுதான் வந்து தலைப்பு. பொதுவாக தரித்திரம் நீங்க செய்யக்கூடாதது என்ன அப்படின்றது நிறைய இருக்குது, செய்ய வேண்டியது என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஏன்னா நிறைய இருக்குது செய்யக்கூடாதது அப்படின்றது. சரி, தரித்திரம் நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நிறைய உழைக்கணும். நிறைய உழைக்கணும். உழைக்கிறதுக்கு என்றைக்குமே கஷ்டப்படக்கூடாது. நம்ம ஓடி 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 உழைச்சாலும், நான் 100 ரூபாய்க்கு உழைச்சா 10 ரூபாய் தாங்க வருது, அதுக்கு உழைக்கிறதுக்கு உழைக்காமே இருக்கலாமே அப்படின்றது யோசிக்காதீங்க. 100 ரூபாய்க்கு உழைச்சி 10 ரூபாய் தான் வருது அப்படின்னாலும் சரி, 50 ரூபாய் தான் வருது அப்படின்னாலும் சரி, உழைக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய உழைப்பு ஒன்று வருமானமாக வரும், இல்லைன்னா நம்மளுக்கு அனுபவமாக நிற்கும், நம்ம பின்னாடி நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பலமான அஸ்திவாரமாக அது அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உழைக்கிறதுக்கு மறக்காதீங்க. இதுதான் மொதல் விஷயம், தரித்திரம் நீங்க நம்ம செய்ய வேண்டியது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா மாதத்தில் ஒரு நாள் என்ன பண்ணுங்க, ஒரு புடி பாசிப்பருப்பு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க, ஒரு புடி வெல்லம் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் கொஞ்சமாக தண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க, கழுவிட்டு. மறுநாள் காலையில் வெல்லத்தையும் அதிலே போட்டு ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் இந்த பாசி பருப்பும் வெல்லமும் கலந்துருக்கு பார்த்தீங்களா, இதை அப்படியே நேராக எடுத்துகிட்டு போய் பசுவுக்கு கொடுங்க. பொதுவாக இந்த பசுவில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 33 கோடி தேவர்களும் பசுவினுள் அடங்கும், அடக்கம் அப்படிம்பாங்க. அப்போ 33 கோடி தேவர்களும் பசுவினுள்ள அடங்கி இருக்கிறதுனால நம்ம பசுவுக்கு எந்த ஒரு தானம் கொடுக்கும் போதும் அந்த தானத்தினோட ஒரு பலன் அப்படின்றது பன்மடங்காக பெருகும், நம்மளோட பாபம் அப்படின்றது கரையப்பெறும். சரிங்களா? ஆக இது ஒன்று செய்றீங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க, தரித்திரம் நீங்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்து தரித்திரம் நீங்க செய்ய வேண்டியது அதை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ராத்திரி நல்ல ஒரு பெரிய ஒரு படி பச்சரிசி ஊற வச்சுக்கோங்க.
மறுநாள் காலையில் அதுக்கு தேவையான வெல்லம் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. அந்த பச்சரிசி ஊறி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தேவையான வெல்லம் போட்டுருங்க. ஒரு 8 வாழைப்பழம் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டுருங்க. இல்லை ஏலக்காய் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இந்த ஏலக்காயை நல்லா இடிச்சுக்கணும். இடித்து அந்த தோல் எடுத்துகிட்டு அந்த ஏலரிசி அந்த உள்ளே இருக்க விதையை நல்லா இடித்து அது கூட போட்டு பிசையணும். வாழைப்பழமும் போட்டு பிசையணும். உங்கள் வீட்டில் இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. இது எல்லாத்தையும் பிசைஞ்சு கூட வந்து பாருங்கள் கொஞ்சோண்டு எள் அதில் போட்டுருங்க. எள்ளு போட்டு இதை கொண்டு போயிட்டு நம்ம பசுவுக்கு கொடுக்கணும். பசுவுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த நவகிரகங்கள்னால ஏற்படக்கூடிய பாபம் அப்படின்றது கழியும். முக்கியமாக வந்து பாருங்கள் சந்திர பகவான்னாலையும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பகவான்னாலையும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது தீரும். பொதுவாக இந்த சந்திர பகவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னா நம்மளுக்கு வந்து பாருங்கள் மனம் சார்ந்த பிரச்சனைகள். எனக்கு எல்லாமே இருக்குங்க, பெருசாக மனசில் நிம்மதி இல்லை, மனசு பாட்டுன்னு ஏதாவது குழம்பிட்டே இருக்குது, டென்ஷன் ஆகிட்டே இருக்குது, இரிட்டேட் ஆகிட்டே இருக்குது, வீட்டில் மனோ ரீதியான பிரச்சனை இருக்கவங்க சிலர் இருக்காங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரம் நல்ல பலன் கொடுக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க பௌர்ணமி தோறும் கொடுங்க. இல்லைங்க நாங்கள் சாதாரணமாக பசுவுக்கு தானம் பண்ணுறோம் அப்படின்னா என்னைக்குனாலும் கொடுக்கலாம். புரியுதுங்களா? இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், நம்ம எப்பயுமே வீடு வந்து காலையில் எந்திரிச்சு ஜன்னலை திறக்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குருவிகள் அழகாக வரும். அந்த குருவிகளுக்கு பச்சரிசியும் தண்ணியும் வைங்க. இப்போ குருவிகள் வந்து பாருங்க, இப்போ நானே வந்து பச்சரிசி வச்சா ரொம்ப லேட்டாக தான் வந்து அவங்க சாப்பிட்றாங்க. இதே பிஸ்கெட்டை நல்லா தூள் பண்ணி வச்சா அவங்க வந்து அழகாக சாப்பிட்டு போகிறாங்க. உங்களுக்கு எது முடியுமோ அது வைங்க. அதுக்கடுத்து மருதாணி செடி. மருதாணியை பற்றி என்னோட பதிவுகள் நிறைய பார்த்துருப்பீங்க. நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன் மருதாணியை பற்றி. மருதாணியோட கதை என்ன, மருதவர்ஷினி வாங்கின வரங்கள் என்ன, அதெல்லாமே சொல்லியிருப்பேன். தெரியல அப்படின்னா மருதாணி டாக்டர் தீபா அருளாளன் போடுங்க, வரும். அவள் வாங்கின வரம் அத்தனையும் வந்து சொல்லியிருப்பேன். அந்த மருதாணி செடியை வீட்டில் வந்து தண்ணி வசதியே இல்லைன்னா கூட, சின்னூண்டு இடம் இருக்குன்னா கூட மருதாணி செடியை எத்தனை வைக்க முடியுமோ வீடு சுற்றி வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன தொட்டி, ஒரு சின்ன உரம் மாதிரி ஒரு அளவு இவ்வளோ பெரிய தொட்டியில் வச்சு பராமரிங்க. இது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு நிலைச்சி நிற்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருந்துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மருதாணி ஒரு வாரம் வாங்கியிருப்பா, நான் இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட வாசம் இருக்கணும் அப்படின்னு, அதுக்கு ஆமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பா. புரியுதுங்களா? அதே மாதிரி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் கொடுத்துருப்பாரு ஒரு வாரம். நீ இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மனசு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாம் நிலைச்சி நிற்கணும் அப்படின்னு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் கொடுத்துருப்பா. சீதாதேவியும் மகாலட்சுமி வாசம் உன் வீட்டில் நிலைச்சி நிற்கும், யாரெல்லாம் உன்னை வழிபாடு பண்றாங்களோ, நீ யார் கூடலாம் இருக்கியோ அப்படின்னு கொடுத்துருப்பா. இந்த மாதிரி பல வரங்கள் இருக்கு அவளுக்கு. ஆக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மருதாணியை வைக்கலாம். இப்போ மருதாணி செடியை வைக்கலாம், இல்லைன்னா தொட்டியில வச்சு பராமரிக்கலாம். இப்போ நம்ம வந்து மா இலை கொத்து கட்டுறோம் இல்லைங்களா, மாவிலை தோரணம் போடுறோம், வாழை மரம் நடுறோம். எதுக்கு? சுபிக்ஷத்துக்கு. இன்னும் அதில் நிறைய காரணங்கள் இருக்கு. அதே மாதிரி மருதாணியை கொத்தா வச்சு வீட்டு வாசல்ல கட்டி வைக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட வாசம் நிலைச்சு நிற்க.
அதுக்கும் மேலே மருதாணி விளக்கு இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இன்னொரு உத்தமமான பரிகாரம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. சிவப்பு துணியில் கொட்டைப்பாக்கு 6 கொட்டைப்பாக்கு எடுத்துக்கோங்க. இவ்வளோ கல் உப்பு, இவ்வளோ பச்சை கற்பூரம், இவ்வளோ ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு, ஒரு ஒத்த ரூபாய் நாணயம், இதை வச்சு அந்த சிவப்பு துணியை துணியிலே அப்படியே கட்டிக்கலாம், இல்லைன்னா சிவப்பு நூலில் கட்டிக்கலாம். கட்டிட்டு நம்ம பூஜை ரூமில் அதை வச்சிடணும். பூஜை ரூமில் ஒரு மத்தியம பகுதியில் வச்சிடுங்க. தினம்தோறும் நம்ம வந்து பாருங்க, பூஜை அப்படின்றது காலை மாலை இரு நேரமும் பண்ணணும், இல்லைன்னா ஒரு நேரமாவது பண்ணணும். ஒரு நேரம் பண்ணும்போது ஏதாவது ஒரு மந்திரம், ஏதாவது ஒரு பதிகம், ஏதாவது ஒரு ஸ்லோகம் அப்படின்றது தினம்தோறும் பண்ணணும். நிவேதனம் அப்படின்றது கண்டிப்பாக பண்ணணும். 2 வாழைப்பழம், இல்லை வந்து பாருங்க ஒரு ஆப்பிள், ஒரு டம்ளர் பால், அந்த மாதிரி ஏதாவது வச்சு நிவேதனம் பண்ணணும். தூப தீபம் காமிச்சு கற்பூரம் காமிக்கணும். இது தினம்தோறும் பண்ணணும். ஒரு 15 நாளைக்கு ஒரு முறையாவது வீட்டுக்கு சாம்பிராணி அப்படின்றது போடணும். இதெல்லாம் வந்து பாருங்க, தரித்திரம் நீங்க செய்ய வேண்டியதுல வந்துடும். புரியுதுங்களா? தரித்திரமே வராது. அப்புறம் ஆல்ரெடி எனக்கு ரொம்ப தாரித்திரியம் இருக்குங்க அப்படின்னா இதெல்லாம் செஞ்சால் அந்த தாரித்திரியம் காணாம போயிடும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்க வச்சு வழிபாடு பண்றீங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு முடிச்சு வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த முடிச்சு ஒரு 2 மாசத்துக்கு ஒரு முறை அந்த முடிச்சு எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், என்னைக்கு நீங்கள் வந்து வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களோ அன்னைக்கு அந்த முடிச்சு எடுத்துட்டு வீடு ஃபுல்லும் சுற்றிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் கிழக்கு பார்த்த மாதிரி நிற்க வச்சு எல்லார் தலையும் சுற்றிட்டு நீங்கள் தலைவாசலுக்கு வெளியே போய் நின்று உங்கள் தலையை சுற்றிட்டு அதை ஓடுற தண்ணியில் கொண்டு போய் போட்டுடணும். ஓடுற தண்ணி எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லைம்மா அப்படின்னா பீச்சுக்கு போகும்போது கொண்டு போய் போட்டுடலாம். இது வந்து ரெகுலராக செய்யுங்க, ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை. அப்போ வந்து பாருங்கள், தாரித்திரியம் அப்படின்றது வீட்டில் முழுசுமே இல்லாமல் போயிடும். அதுக்கும் மேலே இந்த பசுக்களுக்கு உணவு, பட்சிகளுக்கு உணவு, வீட்டுக்கு வரக்கூடிய உயிரினங்களுக்கு உணவு, தெருநாய்களுக்கு உணவு, இதெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னாலே கடவுள் ரொம்ப சந்தோஷப்படுவார். முக்கியமாக மகாலட்சுமி தாயாரும் அதீதமாக சந்தோஷப்படுவா. அப்போ தாயார் சந்தோஷப்பட்டா அப்படின்னா தாயாரோட கடாட்சம் நம்ம வீட்டில் பரிபூர்ணமாக இருக்கும். அதில் எந்த விதமான கவலையும் இல்லைங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து பாருங்க, நிறைய பரிகாரங்கள் அப்படின்றது ஒவ்வொரு சுய ஜாதகத்தையும் பார்த்து, ஒரு சுய ஜாதகத்தில் ஒருத்தவங்களுக்கு வீட்டில் வந்து பாருங்க பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்தில் அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது தெரியும். அந்த காரணத்தை நம்ம நிவர்த்தி பண்றோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு தீர்வு அப்படின்றது முழுமையாக கிடைக்கும். அதுக்கும் மேலே இந்த பிரச்சனை மட்டும்தானா, எங்களுக்கு தாரித்திரியம் மட்டும்தானா? இல்லைங்க, எங்களுக்கு மருத்துவ செலவு இருந்துகிட்டே இருக்கு, அதுக்கும் எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கு. குடும்பத்துல பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு வந்து பாருங்க இந்த கலத்திர ஸ்தானத்தை சனி பார்க்கறான், இந்த சனி இருக்கா, அந்த மாதிரிலாம் இருக்கிறான், செவ்வாய் இருக்கிறான், அது ஒரு விதமான தோஷம். சனி இருக்கான் அப்படின்னா திருமண விரைவில் நடத்த விட மாட்டான். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. புரியுதுங்களா? திருமணம் ஆகலை அப்படின்னா அதுக்கு ஜாதக ரீதியாக என்ன காரணம், என்ன வழிபாட்டுனால அதை நம்ம வந்து கொண்டு வர முடியும். திருமணம் அப்படின்றத அந்த பிள்ளைக்கு சட்டுன்னு நடத்த வைக்க முடியும். குழந்தை இல்லைங்க, என்ன காரணம், அதுக்கு என்ன பரிகாரம், சரிங்களா? வீடு கட்ட முடியலைங்க, என்ன காரணம், அதுக்கு என்ன பரிகாரம், என்ன பூஜை முறைகள், இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரம், பூஜை முறைகள் இது எல்லாமே வந்து பாருங்க ஆன்லைன்லேயே நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம். 3 நாள், 7 நாள், 21 நாள், 11 நாள், ஒரு மாதம் இந்த மாதிரி கிளாஸஸ் எடுக்கிறோம். விருப்பம் இருக்கவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். ஒன்று மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா வாய்ஸ் கால் அனுப்புங்க. அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் விதிமுறைகள்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி கிளாஸில் சேர்ந்து நான் வந்து டேரெக்டாக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன் ஆன்லைனில் வீடியோ காலில். அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? செஞ்சு பயன்பெறலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.